இதுக்கு பின்னால வந்து இலங்கையில வந்து வேற, அதாவது வேற மதத்தை சார்ந்த ஆட்களும் இருக்கினம் இதுக்குள்ளேன்றதும் எங்களுக்கு தெரிய வந்தது. குறிப்பாக வந்து
வணக்கம். இவர் சொல்றது உண்மைதான். இவர் சொல்ல வாரது, அதாவது வேற மதத்தை சார்ந்தவர்கள் என்று அவர் சொல்ல வாரது வந்து தமிழ் இஸ்லாமியர்களை. இது மறைக்கிறதுக்கோ மறக்கிறதுக்கான விடயம் அல்ல. ஏனென்றால் எழுவானுன்ற முதலாவது கூட்டத்துக்கே தமிழ் இஸ்லாமியர்கள் வந்தவர்கள், அவர்களை இணைச்சிருக்கிறோம். அது ஒரு பப்ளிக் இன்ஃபர்மேஷன். அதாவது தமிழன் தான் தமிழன் என்று உணரணும். தாய்மொழி தமிழா நீ அப்படி நினைச்ச நீ உணர்ந்தீன்னா நீ தமிழன் தான். எந்த மதம் கடவுள் அதுகள் எல்லாம் அற்று நீ உன் தாய்மொழி தமிழாக ஆறா எவரா இருந்தாலும் உணர்றியா, நீ தமிழன் தான். நீ தமிழனாக இணையலாம் எழுவான்ல. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் இலங்கையில் இருக்கிற சிங்களவரை தவிர்த்த மற்ற எல்லாருக்குமே விளங்கிட்டுது. அவங்களுக்கு வந்து மற்ற எல்லாரையுமே அடிச்சு ஒழிக்கணுமன்றதான் அவங்களோட குறிக்கோள். அதாவது முதலாவது மலையக தமிழர்களை அடிச்சாங்க, பிறகு மற்ற தமிழர்களை அடிச்சாங்க, பிறகு இஸ்லாமிய தமிழர்களை அடிச்சாங்க. அதுதான் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தர் அடிக்கிற நேரத்திலும் இன்னொருத்தரை யூஸ் பண்ணி கொண்டு செய்கிறாங்க. அது இப்போ பலருக்கு புரிய துவங்கி இருக்குது. ஈவன் அந்த காத்தான்குடியில் நடந்த படுகொலை கூடி இப்போ பல இஸ்லாமியருக்கு புரியுது. அது உண்மையிலேயே புலி செய்ய இல்லை, அது என்னது அரசாங்கம் தான் புலின்ற கெட்டப்பில் வந்து செஞ்சதுன்னு சொல்லி பல இஸ்லாமிய தமிழர்களுக்கு இப்போ புரிய துவங்கி இருக்குது. இதை மாதிரி இப்பத்திய தலைமுறையில் மற்ற இஸ்லாமிய தமிழர்களும் மற்ற தமிழர்களும் எல்லா தமிழர்களும் அதை விளங்கி ஒரு எங்களுக்கு உண்மையிலேயே அந்த சிங்களவன் தான் எதிரி, நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்றதை அதை உணர துவங்கிட்டோம். இப்போ வர்ற வர்ற ஜெனரேஷன் எல்லாம் உணர துவங்கிட்டோம். ஏன்னா இப்போ அவைக்கு இலங்கையில் எப்படி மதிப்புன்றது அவைக்கும் விளங்குது, மற்றவர்களுக்கும் விளங்குது. அப்போ இப்போ உண்மையிலேயே எங்களுக்கு விளங்குது. நாங்கள் எங்களுக்குள்ளேயே தமிழனுக்குள்ளேயே சண்டை பிடிக்க பிரித்து வச்சிருந்தது சிங்களவன் வடிவாக வேலை செஞ்சிருக்கிறான். அப்போ அதை நாங்கள் மாற்றி அமைக்கிறோம் இந்த எழுவானூடாக. அதாவது எழுவானில தமிழனாக யாரும் எவரும் வந்து சேரலாம். நீ இஸ்லாமிய தமிழன் என்று நான் ஒரு தனி இனம் தனி சாதி அப்படி என்று கதைக்கிறாக்கள் வேண்டாம். அதே மாதிரி மற்ற தமிழனாக இந்துவோ கிறிஸ்டியனோ சைவமோ என்னவோ நீயும் இஸ்லாமியன் கூடாது அவன் தமிழன் இல்லை என்று சொல்றாக்கள் வேண்டாம். எங்களுக்கு தமிழனாக ஆறா இருந்தாலும் எந்த மதம் என்ன இது எதுவாக இருந்தாலும் தமிழனாக வரணும். தமிழனாக எங்களோட இணைந்து செயற்பட முன் வருவீங்கள் என்றால் இணைய தயார், நாங்கள் இணையுங்கோ இணைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மதம் கடவுள் சமயம் இதுகளை சொல்லி சொல்லித்தான் அந்த தமிழர்களை பிரித்து வச்சுக்காங்க. இது தமிழர்கள் மாத்திரமில்லை, உலகத்தில் பல நாடுகளில் இப்படித்தான் செஞ்சு வச்சுக்காங்க. தமிழர்கள் இதை உணர்ந்து கொள்ளணும். நாங்கள் இந்த மத அடிப்படையில் நிற்காம தமிழன் அடிப்படையில் நிற்கணும். எல்லாரும் அது எந்த வகையாக இருந்தாலும் முதல் விட்டது நடந்தது எல்லாம் பிழைகள் மன்னிச்சு மறந்து இனிமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இனிமையாச்சும் உணர்ந்து ஒரு அறிவுபூர்வமாக சிந்திச்சு ஒற்றுமையாகும். இந்த பழைய பழி வாங்குறது அதுகளை சொல்லி சொல்லி எண்ணம் திரும்ப திரும்ப சண்டை பிடிச்சு கொண்டிருக்கல எண்ணம் நாங்கள் தான் அழிஞ்சு கொண்டு போவோமே ஒழிய வேற ஒருத்தரும் அழிய மாட்டினோம். அப்ப நீங்க இதை என்ன சொல்றாங்க, அந்த எங்களுக்குள்ள சண்டை நடந்தா அவங்களுக்கு நல்ல ஹாப்பியா இருக்கும். அப்ப நாங்க உண்மையில அதை உணர்ந்து தமிழர்கள் ஒன்று சேரணும். ஏனென்றா இப்ப எல்லாருக்கும் விளங்கிட்டது எதிரி யாருண்டு. ஏண்டா சிங்களவனுக்கு விளங்குது யார் தமிழன் என்று, இந்த தமிழனுக்கு தான் தெரியல நான் தமிழன் என்று. ஏன்னா அவன் அந்த காலத்துல மலையக தமிழன் அடிச்சான், பிறகு மற்ற தமிழன் அடிச்சான், பிறகு இப்ப இஸ்லாமிய தமிழன் அடிக்கிறான். இதுதான் நீங்க எங்கதான் என்னதான் சுத்தி சுத்தி போனாலும் அதை ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொருத்தனை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணியே மற்ற தமிழன் அடிக்கிறான். அவங்க எப்பவுமே ஒற்றுமையா எதிரி ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா நாங்கள் தான் பிரிஞ்சு கொண்டு இஸ்லாமிய தமிழன், இஸ்லாமிய என்ன தமிழ் மற்ற தமிழன் என்று சொல்லி பிரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதே சிங்களத்துல சிங்கள இஸ்லாமிய சிங்களவன் என்று பிரிஞ்சு சண்டை பிடிக்கிறே இல்லை. அவங்க எப்பவுமே சிங்களவன் ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா தமிழன் தான் இப்படி பிரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதை அங்கே இருக்கல தமிழன் என்று இல்லையாண்டு வெளிநாடு வாரது, வெளிநாடு வந்தா வெளிநாட்டுல அவன் நீ சொன்ன நாட்டுக்காரன் இல்லையாண்டு இமிகிரண்ட் ரெஃப்யூஜி ஏலியன் என்று பேசுறது. கடைசியில தமிழனுக்கு தான் தமிழன்ன்றது உணர்ந்து புரிஞ்சு தமிழனா நின்றாதான் நாங்கள் எப்படியாச்சும் மேலுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆகவே எதிரி வந்து இந்த மதத்தை சொல்லி சமயத்தை சொல்லி கடவுள பேர்களை சொல்லி இப்படி சொல்லி சொல்லி தமிழனை பிரிச்சு வடிவா கையாளுறான். அந்த கையாளுறதை தடுக்கணும். இல்லாட்டி நாங்கள் தமிழன் என்றது சுக்குநூறா உடைஞ்சு சின்ன பின்னமாய் கடைசியில தமிழன் என்றதே இல்லாமல் போயிடும், அவ்வளத்துக்கு போயிடும். அப்ப அதை தடுக்கணுமெண்டா நீங்கள் இந்த மதம் கடவுள் இதுகள் பேர்களை சொல்லாமல் தமிழனாக ஒன்றிணைங்கோ, வாங்கோ, கட்டி எழுப்புவோம். நன்றி.